Welcome to Kanishka real estate. இதுதாங்க கும்பகோணம் அருகில் புகழ்பெற்ற உப்பிலியப்பன் கோவிலுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸு பார்த்தீங்கன்னா அந்த கோவிலேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. இதுதாங்க திருநாகேஸ்வரம் கடைத்தெருங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸு பார்த்தீங்கன்னா ஃபோர் பிஹெச்கே ஹவுஸுங்க. இந்த கடைத்தெருலேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸு. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃபோர் பிஹெச்கே ஹவுஸுங்க. இதுதாங்க ஹவுஸோட ஃப்ரண்டேஜ் அண்ட் எலிவேஷனுங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க்கு, எக்ஸ்டீரியர் ஒர்க் எல்லாம் அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க. இதாங்க எக்ஸ்டீரியர் வியூ. ஹவுஸ் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா safety metal gate, parking separate metal gate கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் தாலுக்கா திருநாகேஸ்வரம் கடைத்தெரு அருகிலே இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங்க. வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மெட்டல் கேட்டுங்க. கார் பார்க்கிங்கை பார்த்தீங்கன்னா ஸ்பேசியஸ் கார் பார்க்கிங்காக இருக்குங்க. டூ வீலரும் பார்க் பண்ணிக்கலாங்க. ஹவுஸ் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா சேஃப்டி மெட்டல் கேட்டு போட்டிருக்காங்கங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காமன் இண்டியன் டாய்லெட் இருக்குதுங்க. இந்த ஹவுஸோட சதுரடி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு அடி அகலமும் அறுபத்தஞ்சு அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது ஹவுஸோட ஃப்ரண்டேஜ் பகுதிங்க. இந்த ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா சைட்லேயே ஒரு பெட்ரூம் இருக்குதுங்க. இதுதாங்க அது. நல்லா ஸ்பேசியஸ் பெட்ரூமாக இருக்குங்க. பெயிண்டிங் ஒர்க்கு எல்லா வசதியுமே இருக்குங்க. இதை நீங்கள் ஆஃபீஸாகவும் பயன்படுத்திக்கலாங்க. ஷட்டர் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்கங்க. இதை நீங்கள் ஆஃபீஸ் பர்பஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற ஹவுஸுங்க. மேலே பார்த்தீங்கன்னா திங்ஸ் வச்சுக்கிறது ஃபுல்லாக லாப்ட்டு எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. நிலக்கதவை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா டபுள் டோரில் நல்லா தேக்கில் செஞ்ச பெரிய நிலக்கதவுங்க. இதுதாங்க லிவிங் ஹாலு. நல்லா ஸ்பேசியஸ் லிவிங் ஹாலாக இருக்குங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா விண்டோ உட்டு ஒர்க் எல்லாம் பார்த்தீங்கன்னா தேக்கில் செஞ்சதுங்க. இந்த ஹவுஸு முழுக்க முழுக்க சொந்தத்துக்காக கட்டப்பட்ட ஹவுஸுங்க. இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க. டபுள் கபோர்டு, மேலே திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லாப்ட்டு எல்லா வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபோர் பிஹெச்கே ஹவுஸுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் த்ரீ பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூமும் இருக்குதுங்க. இது ஒரு ரூமுங்க. இந்த ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க்கு, விண்டோ ஒர்க்கு எல்லாம் அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க. மேலே திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லாப்ட்டு, கபோர்டு வசதி வித் அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு western toilet with wash basin, வாலில் ஃப்ளவர் டைல்ஸு, ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. ஷவர் பாத்து எல்லாம் அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது ஒரு ரூமுங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டிசைனாக பண்ணியிருப்பாங்கங்க ஃப்ளோரில். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க்கு, நல்லா பெரிய தேக்கில் செஞ்ச விண்டோ, திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு, மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லாப்ட்டு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு வித் அட்டாச் பாத்ரூமு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலில் flower tiles, western toilet with wash basin, air வெளில போகிறதுக்கான விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. ஷவர் பாத்து எல்லாமே பண்ணியிருப்பாங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலில் டைல்ஸு, ஏர் வெளில போகிறதுக்கான பெரிய விண்டோ, திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு, மேலே பார்த்தீங்கன்னா லாப்ட்டு, ஏர் வெளில போகிறதுக்கான மேலே விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டீல் வாஷ் பேஷனு எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க ஃபுல்லாக. இந்த ஹவுஸ் வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகுஸ்தலம் கோயில், திருநாகேஸ்வரம் கடைத்தெரு எல்லாம் பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாவடி கோயிலும் இருக்குதுங்க. இது பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இரநூறு சதுரடிக்கு ஃபுல்லாக யூஸ்க்காக விட்டுருக்காங்கங்க. இந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நாலு அடிக்கு நல்லா இடம் விட்டு கட்டியிருக்காங்கங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க.
ஃபுல்லாக இடம் விட்டு ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்கங்க. வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேஃப்டி காம்பவுண்டு செங்கல்லே வச்சு கட்டியிருக்காங்கங்க. சேஃப்டி மெட்டல் கேட்டும் கொடுத்துருக்காங்கங்க பேக் சைடு. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு லட்சங்க. நெகோசியபிள் தாங்க. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா ஒன் இயருங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து கட்டப்பட்ட வீடுங்க. நார்த்து ஃபேஸுங்க. இது ஸ்டேர் கேஸு. இது டெரஸுங்க. டெரஸை பொறுத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெதர் டைல்ஸு பதிச்சிருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதி தாங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்கை பொறுத்தவரை இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஒர்க் எல்லாம் அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க. இது ஒரு பெட்ரூமுங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில். இந்த பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒர்க்கு, பெயிண்டிங் ஒர்க்கு, தேக்கில் செஞ்ச விண்டோ, கபோர்டு ஒர்க்கு எல்லாம் அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க. நல்லா ஸ்பேசியஸ் பெட்ரூமாக இருக்குங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லாட்டு வித் அட்டாச் பாத்ரூமு எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா வாலில் tiles, western toilet with wash basin, யார் வெளில போகிறதுக்கான விண்டோ எல்லாம் அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க. இது காமன் இண்டியன் டாய்லெட்டுங்க. ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குதுங்க. வாலில் டைல்ஸு வித் அட்டாச் பாத்து எல்லா வசதியுமே இருக்குங்க. இந்த வீட்டை நேரில் பார்க்கணுமா இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம்.
இதேமாரி உங்கள் லேண்டு, ஹவுஸ் ஏதாவது சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் சேல் பண்ணி தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.